அனைவருக்கும் திருப்பசு அஸ்ட்ரோ சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போது சனிக்கிழமை பிறந்தவர்களின் குணநலங்கள் மற்றும் பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, சனிக்கிழமைக்கு அதிபதி அப்படிங்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும் சனி பகவான். ஸோ சனி பகவான் வந்தாவே அடுத்து நம்ம சொன்னால் கடின உழைப்பாளி. உண்மைதாங்க. சனிக்கிழமை பிறந்தவர்கள் தான் எந்த வேலையில் இருக்கிறோமோ அந்த வேலைக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் கடின உழைப்பையும் கொடுக்கிறவங்க யாருன்னா இவங்க தான். ஸோ இப்படிப்பட்ட இவங்க சில நேரங்களில் அளவுக்கு அதிகமான பிடிவாதமும் இவர்கள்ட்ட இருக்கும். வைராக்கியம் பிடிவாதம்ங்கிறப்ப சிம்மம் கடகம் நம்ம சொன்னாலும் கூட சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கும் எப்போவுமே ஒரு வைராக்கியம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தில் பிடிவாதம் பிடிச்சிட்டாங்கன்னா அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணுற எண்ணம் இவர்களுக்கு எப்பவுமே இருக்கும். நிச்சயம் அச்சீவ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். கடவுள் நம்பிக்கையை விட இவர்களுக்கு பின்னாடி இருந்த முன்னோர்களின் நம்பிக்கை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்பவுமே முன்னோர் வழிபாடு இவங்க எப்பவுமே செஞ்சுட்டு இருப்பாங்க. முன்னோர்கள் அதிகமாக மதிக்கிற எண்ணமும் சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு நேச்சுரலாகவே வந்துடும். சரிங்களா? அதே சமயம் இவங்க யாரையுமே சார்ந்து இருக்க மாட்டாங்க. எந்த முடிவு எடுத்தாலும் சுயமாக எடுப்பாங்க. அந்த முடிவுக்கான செயலையும் செய்வாங்க. ஆனால் என்ன, கொஞ்சம் தாமதப்படும். எந்த விஷயத்தையும் எடுத்தோமா கவுத்தோமான்னு செய்கிறவங்க கண்டிப்பாக சனிக்கிழமை பிறந்தவங்க கிடையாது. இவங்க பொறுமையாக தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. அதை செயல்படுத்துவதும் பொறுமையாக தான் செய்வாங்க. ஆனால் ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது அது சக்ஸஸ் ரேட்டில் தான் மேக்ஸிமம் உங்களுக்கு முடிச்சு கொடுக்கும். சரி, டிலே ஆகிறதுனால வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிக அதிகமாகவே தனிமை விரும்பியாக தான் இருப்பாங்க. அதாவது அடுத்து நம்ம சொல்லுவோம்ல, அடுத்து இவங்க இருந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு கிடையாது. இவங்க தனியாக இருந்தாலும் எப்படி தன்னை சமாளிச்சுக்கணும், எப்போ தன்னை தற்காத்துக்கணும், எப்படி தன்னை இயல்பாக அதை மாற்றிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நேச்சுரலாகவே இங்கே இருக்கும். தனிமை விரும்பியாகவும் இரவு விரும்பியாகவும் இரவு நேரங்களில் அதிகமாக ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. கண்டிப்பாக புத்திசாலி, எதையும் சமாளிக்கிற தைரியம் நேச்சுரலாகவே இவங்களுக்கு சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு நேச்சுரலாகவே அது இருக்கு பார்க்கலாம். ஸோ இப்படிப்பட்ட அமைப்பு கொண்டவங்க சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரம் செய்யும்போது இந்த தனிமை, இந்த தாமதமாகிறதெல்லாம் தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, நிச்சயம் சனிக்கிழமை பிறந்தவங்க நாய்கள் வளர்ப்பு மிக முக்கியம். கண்டிப்பாக ஒன்றா வீட்டில் நாய் வளர்க்கணும். அப்படி வளர்க்காத பட்சத்தில் தெருவில் இருக்கிற நாய்களுக்காச்சும் நீங்கள் உணவு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஸோ நாய் வளர்ப்பு கொடுக்க கொடுக்க நாய்களை இவங்க கூட அதிகமாக பழக பழக இன்ட்ராக்ட் பண்ண பண்ணவே இவங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும்போது சில பிடிவாதங்களும் சில நெகட்டிவ் எனர்ஜிகளும் அதெல்லாம் இவங்களை விட்டு விலகி ஒரு காரியத்தை சீக்கிரம் முன்னெடுத்து செல்றதுக்கான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் தெய்வ வழிபாடு அப்படின்னு போகும்போது நேச்சுரலாகவே இங்கே தெய்வ வழிபாடு அதிகமாக சொல்ல நினைக்கிறது இல்லை. தெய்வ வழிபாடுன்னு சொல்லும்போது காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு விசேஷமான பலன்களையே கொடுக்கும். ஸோ நீங்கள் அந்த கோயிலுக்கு காலபைரவர் வழிபட்டு வந்தால் மட்டும் போதும். அதில் நீங்கள் விளக்கு ஏற்றணும், அந்த இது பரிகாரம், இந்த இது அஷ்டமத்தில் இது செய்யணும், அதில் எதுவும் தேவையில்லை. அந்த கோயிலை நீங்கள் கையெடுத்து கும்பிட்டு வந்தால் மட்டுமே போதும். அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கை மேலே கிடைக்கும்.
ஸோ இந்த இரண்டு பரிகாரம் மட்டுமே போதும். இவங்களுக்கு அனைத்து நன்மைகளையுமே இந்த இரண்டு பரிகாரங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.